மோடிக்கு மக்கள்தான் பதிலளிக்க வேண்டும், நடிகர் பிரகாஷ் ராஜ் பேட்டி. இந்த வீடியோவில் நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் மோடி அவர்கள் பேசியது ரொம்ப தவறான விஷயம். அவர் மனசில் இருக்கிறத அப்படியே கொட்டிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் கோவையில் எவ்வளவு வாக்கு வாங்குறாருன்னு பார்க்கலாம். சூரத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வந்து தன்னோட மனுவை திருத்தி மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு போதிய கால அவகாசம் கொடுக்கல. அதனால தான் பிஜேபி வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். பாஜக தனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது. இது வந்து ரொம்ப தவறான விஷயம். இது ஜனநாயக படுகொலை. மக்களின் கலைஞன் நான். நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. மக்களுக்கு துணையாக இருப்பேன். எந்த கட்சி வந்து என்ன குறைகள் செஞ்சாலும் அதை சுட்டி காட்டுவேன், மக்களுக்காக போராடுவேன்னு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் பெங்களூர்லேருந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடிகர் பிரகாஷ்ராஜ் கூறியது சரியா தவறா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.